ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம், சுக்கிர பகவானின் மூலத்துடன் ஆட்சி வீடு. துலாம் ராசிக்கு நல்லா இருக்குங்க. கிரகங்களில் வந்து வருடக்கோள் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறாரு. குரு வக்கர நிலை அடைகிறது துலாம் ராசிக்கு நல்ல ஒரு யோகமாக பார்க்கப்படுகிறது. அதாவது பலன்கள் கொடுக்கறதுல வந்து குரு வந்து ஒரு முதன்மையான கிரகம். குரு பார்க்க கோடி நன்மை. அதாவது அவருக்கு நிகர் அவர் தான். அவர் கொடுக்கறத வந்து யாராலும் தடுக்க முடியாது. குரு பகவான் அவர் பார்வைப்பட்டாலே அந்த இடம் பொன்னாகும். அப்பேற்பட்ட குரு பகவான் துலாம் ராசிக்கு 3, 6 கூடியவர். அவர் 8ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு. எப்போ சார் வக்கரம் அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் 9ஆம் தேதி. அக்டோபர் 9ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்தில். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் ரிஷபத்தில் மிருகசீர நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் வக்கரம் அடைகிறாரு. வக்கரமாகி பின்னோக்கி போகிறாரு. ரோஹிணி 3ஆம் பாதம் வரைக்கும் பின்னோக்கி போயிட்டு அப்புறம் நேர்கதியில் மறுபடியும் பயணிக்கிறாரு. 3/2/2025 வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ரம்ங்கிறது வந்து ஒரு நிகழ்வு தான். சூரியனால் கிரகங்களுக்கு வருகின்ற நிகழ்வு தான். எல்லா கிரகங்களுமே வக்கரம் அடையும், ராகு கேதுகளுக்கு தவிர. ராகு கேதுகளுக்கு வக்கரம் கிடையாது. பின்னோக்கி போகிற கிரகங்கள், பின்னோக்கி நகர்கின்ற கிரகங்கள், மற்ற கிரகங்கள்லாம் வக்கரம் அடையும். இப்போ அந்த வரிசையில் பார்த்தோம்னா சனி பகவான், குரு இவங்க ரெண்டு பேருமே வருடத்துக்கு ஒரு தடவை வக்கரம் அடைவாங்க. சனி பகவான் இப்போ வக்கர நிலையில தான் இருக்கிறாரு நவம்பர் 15 வரைக்கும். இப்போ குரு வந்து வக்கரம் அடைகிறாரு. சூரியனுக்கு 9ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சு சூரியனுக்கு 5ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஓகே, வக்கரத்தால் சில மாற்றங்கள் இருக்குது. வக்கரம் வந்து துலாம் ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ உங்கள் ராசிக்கு நல்லா தான் இருக்குது, யோக காலமாக தான் இருக்குது. தீபாவளி விட்டு வருகிற காலங்கள் வெகு சிறப்பாக இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு புதன், சுக்கிரன், சூரியன் இவங்களோட சஞ்சாரம் மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. குருவும் இந்த பங்குக்கு வக்கரம் அடைகிறது கூடுதல் சிறப்பு தான். சனி பகவான் அடுத்து வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் 6ஆம் இடத்தை நோக்கி பயணிக்க போகிறாரு. ஸோ துலாம் ராசிக்கு எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்குது. அடுத்த ராகு பயிற்சி சுமாராக தான் இருக்கும். ராகு கேதுகள் பயிற்சி வந்து உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். ஆனால் கேது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராகு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அடுத்த வருடம் மே மாதம் நடக்கிற ராகு கேது பயிற்சி ஓகே, அது அப்போ அந்நேரம் உள்ள கிரக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். இருந்த போதிலும் இப்போ வந்து குரு வக்கரம் மாட்டிறது வந்து துலாம் ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. குரு வந்து வக்கரமாகி கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு, நீடித்த பலன்களை கொடுக்குறாரு. 3, 6 கூடியவன். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இதுலேயும் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உங்கள் உடன் பிறந்த தம்பி தங்கைகள் விஷயத்தில் நல்ல காரியம் நடக்கும். அவங்களால ஒரு மேன்மை இருக்கும். அதுபோல் உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க நல்லா இருப்பீங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட்டு, பிற இதெல்லாம் கிடைக்கும், உங்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பர்டிகுலராக பெண்களுக்கு நல்லாயிருக்கும். ரிஷபம் ஒரு பெண் ராசி அல்லவா, அதனால் ரிஷபத்தில் குரு வக்கரம் அடைகிறதுனால துலாம் ராசி சேர்ந்த பெண்கள், உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் நல்லா இருப்பாங்க. அதுலேயும் வந்து பர்டிகுலராக சொன்னோம்னா கலை சம்மந்தப்பட்ட தொழில்கள், கலை நிறைய இருக்குது இன்றைக்கி. திரைப்படம் ஒரு கலை தான், ஜவுளி கடையில் வேலை பார்த்தாலும் ஒரு கலை அம்சம் தான். பியூட்டி பார்லர், ஜவுளி கடை, திரைப்படத்துறை, கலை சம்மந்தப்பட்டது, ஆடல் பாடல், ஓவியம், டிசைனிங், ஃபேஷனிங் டெக்னாலஜி, இப்படி நிறைய சொல்லலாம். டெய்லரிங், எம்ப்ராய்டு, இப்படி பலதரப்பட்ட வகையில் பிரிஞ்சு கிடக்கு கலை தொழில்கள்லாம். அந்த கலைத்தொழில் சம்மந்தப்பட்ட பெண்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக மகளிர் சுய உதவி குழு அந்த அவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் உட்காந்து சில கைவினைப் பொருட்கள் செய்கிற பெண்களுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே நேயர்களே, இந்த குரு வக்கர பயிற்சி வந்து துலாம் ராசிக்கு வந்து மிக சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் வந்து உங்கள் ராசிக்கு 2, 7 கூடிய நட்சத்திரத்தில் தான் வக்கரம் அடைகிறார். மிருகசீரிசம் 2ஆம் பாதம். குடும்பத்தில் நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு கலகலப்பு இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் அதிகமாகும். சந்தோஷமாக இருப்பீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணீங்கன்னா அந்த வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சேர்ந்து நல்லபடியாக இருக்கும். நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்களால் உதவி இருக்கும். சொந்த பந்தத்தோட அனுக்கிரகம் இருக்கும். வருமானம் பல மடங்கு இருக்கும் குடும்பத்தில். இந்த குரு வக்கர பயிற்சியில் உள்ள படுற பலன்கள் எல்லாம் புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். வாழ்க்கையை புரட்டி போடும், நீடித்து லாபத்தை தரும். அதாவது குரு கொடுக்குற பலன்களை வந்து வாழ்நாள் முழுக்க நீடித்து இருக்கும், அப்படி தான் கொடுப்பாரு. அதனால தான் குருவுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது. மற்ற கிரகங்கள் கொடுக்குற பலன்கள்லாம் வந்து சேவிங்ஸ் டெபாசிட் மாதிரி எடுக்கலாம் போடலாம், அப்படியே ஒரு சொட்டேஷனில் தான் இருக்கும். ஆனால் குரு கொடுக்குற பலன்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி, அப்படியே 1 லட்சம் போட்டோம்னா ஒரு 5 வருஷம் கழித்து பார்த்தோம்னா 2 லட்சம் 3 லட்சம் இருக்கும். அது மாதிரி குரு அப்படி கொடுப்பார், பல்காக கொடுப்பார். ஸோ பல்காக பெனிஃபிட் கொடுக்குற கிரகத்தில் குரு தான் நம்பர் 1. அவர் அப்படி கொடுக்குறதுனால உங்களுக்கு 2, 7ஆம் இடங்கள் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து சந்திர சாரத்தில் போகிறாரு. ராசிக்கு 10 கூடியவன் சாரம். தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக அருமையான காலகட்டமாக இருக்கும். குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம் அவர் பயிற்சியில் நடக்குது. ஏன்னா அந்த நட்சத்திர சாரம் தான் முக்கியம். ஒரு கிரகத்துக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போ உங்களுக்கு குரு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பின்னோக்கி போகிறாரு. அவருக்கு நட்சத்திரம் கொடுத்த செவ்வாய் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்த வருகின்ற காலத்தில் 10, 11ஆம் இடத்துக்கு வந்தாரு, மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? இதுதான் ஜோதிடம். அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை, குரு பார்வைக்கு தான் வருவார். அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றதுக்குள்ளேயும் குரு பயிற்சி ஆயிடுவார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சரியா? அது கூடுதல் சிறப்பு. ராசியே பார்ப்பார் குரு. ஸோ அடுத்தடுத்து பலன்கள் பார்க்கும்போது துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சரியா? அருமையான அமைப்பில் இருக்குது. நல்ல ஒரு யோகமான காலம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வருகிறது. அடுத்தடுத்து கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது குறிப்பாக செவ்வாயும் சரி, குரு, சுக்கிர, புதன், சூரியன் இவங்கெல்லாம் நல்ல நிலைமைக்கு தான் போகிறாங்க. சனி பகவான் நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. கேது நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. ராகு ஒருத்தர் தான் 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் இருப்பார் அடுத்த பயிற்சியில். அது வந்து அந்த அளவுக்கு உகந்தது அல்ல. இருந்த போதிலும் மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட்னால அதோட தாக்கம் அதிகமாக இருக்காது.
இப்போ அடுத்து வந்து சந்திரன். சந்திரன் சாரத்தில் போகும்போது, ரோஹிணி நட்சத்திரத்தில் போகும்போது சந்திரன் 10 கூடையவன் தான். சந்திரன் நல்லபடி தான் மாறிட்டு இருப்பார். 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். வளர்பறை தேய்பிறைக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொடுக்கும். துலாம் ராசிக்கு பொதுவாக சந்திரன் வந்து ஒரு நல்ல பலன்கள் கொடுப்பார். கர்மாதிபதி அல்லவா, பெருங்கேந்திரத்துக்கு உடையவன், பெரிய கேந்திரத்துக்கு விஷ்ணு சக்கரத்துக்கு உடையவன் சந்திரன். நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அப்படி போகும்போது வந்து சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறையா இருக்குது சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள். நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக உணவு சம்மந்தப்பட்ட தொழில், உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிற நல்லாயிருக்கும். அதுபோக பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில், பெண்களால் முன்னிலைப்படுத்தி செய்கிற தொழில்கள், பெண்களுக்கு வேண்டிய தொழில்கள், முக பவுடரு, பூசு மஞ்சள், அலங்கார பொருட்கள், திருமண அமைப்பு, அப்புறம் வந்து வேறு ஃபங்க்ஷன், இது சம்மந்தப்பட்ட தொழில்கள், கேட்ரிங் தொழில், தண்ணி can, water supply, கடலோரம் உள்ள தொழில்கள், கடலோரம் கடை போட்டிருப்பாங்கள்ல, பீச்சோரம் கடல் போட்டிருப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து உணவுப் பொருட்கள் தான். அந்த நொறுக்கு தீனி எல்லாமே வந்து சந்திரன் சம்மந்தப்பட்டதான் வரும். மீன் பண்ணை வைக்கிறது, காய்கறி மார்க்கெட்டு, காய்கறி ஹோல்சேல்ஸ், அப்புறம் வந்து இது பெட்டி கடை வச்சுருக்கிறது, அங்கே பலசரக்கு சாமான் வச்சுருக்கிறது, எல்லாமே உணவுப் பொருட்கள் தான். ஸோ இப்படி பிரித்து பிரித்து சொல்லிகிட்டே போகலாம். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இப்படி இன்னைக்கு எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இன்றைக்கி பெரிய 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 மாலில் கூட காய்கறி கடை, பழக்கடைலாம் வச்சுருக்கிறாங்க. சரியா? பெரிய ஸ்தாபனத்தில் கூட அதெல்லாம் சேர்ந்து வச்சுருக்கிறாங்க, எல்லாம் கலந்து வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகும். சந்திரன் பால் உற்பத்தியாளர்கள், பால் ப்ராடக்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம் நேயர்களே. ஸோ நல்லா இருக்குங்க. கூட்டு கழித்து பார்த்தா சாமானியப்பட்ட மக்கள்லேருந்து ஒரு பெரிய லெவலுக்கு பிஸ்னஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா இருக்கும். ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் தெரியும் உங்களுக்கு. வருகிற அக்டோபர் 3ஆம் தேதி 9ஆம் தேதியிலேருந்து நல்ல ஒரு மாற்றத்துக்கு தயாராகுங்க. இது போக நான் சில வீடியோவெல்லாம் போடுவேன். நான் யோகா நாட்கள் என்ன, ராஜயோக நாட்கள் என்னெல்லாம் போடுவேன் நான். அது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இவர் இப்போ யோகம் அதிர்ஷ்டம் புரட்டி போடுது, லட்சம் கிடைக்கும் கோடி கிடைக்குன்னு சொல்கிறியப்ப இன்னும் எங்களுக்கு சாத்தியப்பட மாட்டேங்க, நாங்கள் அப்படியே தானே இருக்கிறோம், அழுது வடைஞ்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் அந்த கிரக நிலைகள் நல்லா இருக்காது. நான் சொன்னேன் கிரக நிலை நல்லா இருக்காது. ஆனால் பெரும்பாலும் இப்போதைக்கு கிரக நிலைகள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் வருதுனால, அந்த கட்டமைப்பு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால துலாம் ராசிக்கு ஓரளவு மாற்றம் இருக்குங்க. சரியா? எல்லாருக்குமே ஓரளவு ஆவரேஜாக கிடைக்கும். வேணால் கிடைக்கிறது கூட குறைய கிடைச்சாலுமே ஏதோ கிடைக்கும். சரியா? உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பு கிரக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட் உண்டு. வருகிற நாட்கள் வளமாக தான் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் உறுதியாக சொல்லலாம். இவ்வளோ நாளாக நீங்கள் இருந்தது, இதுக்கு முன்னாடி இருந்தது காட்டிலும் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறீங்க. போன ஆவணி புரட்டாசி இந்த 2 மாதமும் நல்லா தான் இருக்கிறீங்க. இதனுடைய தொடர்ச்சி அப்படியே நீடிக்கும். சரியா? இந்த பெனிஃபிட் வந்து அப்படியே நீடிக்கும். அது ஒரு நல்ல விதமாக நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் நம்ம வந்து இருக்கிற கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் சொல்ல முடியும். அது நல்ல நிலைமையில இருக்கிறதுனால தான் நான் நல்ல விதமாக சொல்லிட்டு இருக்கிறேன். மாறுதல் இருந்துச்சுன்னா சொல்லிடுவேன். இப்போ அடுத்த ராகு பயிற்சி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன், அதே மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். நான் எதையும் ஒளிச்சு மறைச்சு சொல்ல போகிறது கிடையாது, உள்ளது தான் சொல்கிறோம். பட் அந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கு முழுமையாக சேருது சேராமல் இருக்கிறதுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் தான் ஒத்துழைப்பு இருக்கணும். ஜாதகத்தில் துலாம் ராசியில் நீங்கள் மாறுபட்ட லக்கணத்தில் பிறந்து தசாபுத்தி சரியில்லைன்னா இப்போதைக்கு நல்லா இருக்காது. நீங்கள் இப்போதைக்கு துலாம் ராசியில் வந்து மீன லக்கணத்திலே பிறந்திருக்கிறீங்க, நல்ல அமைப்பு கிடையாது. துலாம் ராசி தனுசு லக்கணம், அது நல்ல அமைப்பு கிடையாது. அவங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக நல்லா இருக்காது. இவ்வளோ தான் விஷயம், முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு வயசாகிருக்கும். இப்போ நீங்கள் வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. துலாம் ராசி விசாக நட்சத்திரம் மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் நல்ல பலனை கொடுக்க மாட்டார். அவர் உங்கள் ராசிநாதனாக இருந்தாலுமே லக்கணத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சுக்கிர தசை நடக்கும், குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை நடக்கும். அவங்களுக்கு ஒரு 60 வயசுக்கிட்ட சுக்கிர திசை நடக்கும். அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. சுக்கிரனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ராசிநாதனாக இருக்கிறார், ஜென்மாதிபதியாக இருக்கனால ஓரளவு சுமாரான பலன்களை கொடுப்பாரு. இப்போ நீங்கள் வந்து துலாம் ராசி தனுசு லக்கணம், அவங்களுக்கு வந்து இப்போ சனி திசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், சனி அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். புதன் திசை நடந்தாலும் மாரகாதிபதி திசை தான் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஸோ இப்படி வந்து துலாம் ராசியில் மாறுபட்ட லக்கணத்தில் பிறந்து மாறுபட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா நல்லபடியாக இருக்காது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா நேர்களே? இப்போ நீங்கள் துலாம் ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, சஷ்டாச அமைப்பு, ராசிநாதன் ஒன்று தான், லக்கணாதிபதி ஒன்று தான். அவங்களுக்கு சூரிய திசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக நல்லா இருக்காது. சரியா? சூரியன் வந்து துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் ஆகாத கிரகம். அவர் திசை நல்லா இருக்காது. 6 வருடம் வந்து பாடாப்படுத்தி விட்டுரும். சரியா? பிரச்சனை வந்துடும். பங்காளி பிரச்சனை, அப்பாவால் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, அரசு வழியில் பிரச்சனை, ஆளுக்கை பிரச்சனை, தலைவலி, மயக்கம், வாந்தி பேதி, இப்படின்னு நிறைய பிரச்சனை கொடுத்துருவார். ஸோ கிரகங்கள் எல்லா ராசிக்குமே நல்ல பலன்களை கொடுக்காது. அதே மாதிரி எல்லா ராசியும் கெடுக்கவும் செய்யாது. சில கிரகங்கள் சில குறிப்பிட்ட ராசி லக்கணங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது ரொம்ப முக்கியம். இப்போ நான் ராசிக்கு தான் பலன் சொல்கிறேன். தனிப்பட்ட லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க, அதுக்கு ஒரு தசாபுத்தி நடக்கும். அந்த லக்கணாதிபதியும் அந்த தசாநாதர்களும் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்து இப்போ நம்ம சொல்கிற கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் நடக்கும். இதில் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து கூடி வரப்போகிறது கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் எதுவுமே இல்லாமல் இருக்க போகிறதும் கிடையாது. ஏதோ ஆவரேஜாக இருக்கும். சரியா நேர்களே? இப்போ மனித வாழ்க்கை மாதிரி தான் கிரக அமைப்புகளுமே. பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லிக் கொடுக்குறாரு. என்ன எல்லாருமா 100க்கு 100 எடுக்கிறாங்க? இல்லை, யாரோ 2 மாணவர்கள் மட்டும்தான் 100க்கு 100 எடுப்பாங்க. மற்றவங்கெல்லாம் 70 மார்க், 80 மார்க்கு, 90 மார்க்குன்னு எடுப்பாங்க. சில பேர் ஃபெயிலாக போயிடுவாங்க, 35 மார்க் கீழே போயிடுவாங்க. அது ஃபெயிலு. அதுக்கு வாத்தியார் என்ன பண்ணுவார்? அவன் அந்த பையனுக்கு அறிவு இல்லை, அவனால் அந்த அளவுக்கு படிக்க முடியல, அவனுடைய புத்தி கூர்மை அவ்வளோதான், அவனால் ஸ்கோர் பண்ண முடியல மார்க்கு. அப்படி தான் எடுத்துக்கணும். சரியா நேர்களே? ஓகே, உதாரணம்லாம் போதும். பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பலன்களை ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் கூடுதலாக சில பலன்களை சொல்லி நிறைவு பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், லிங்கில் கொடுத்த வீடியோவும் பாருங்கள். ஜனனஜாதகம் செக் பண்ணுறேன் அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்குறோம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். போதி ஜோதிடத்தில் யதார்த்தமாக சொல்லிடுவோம். நம்ம உள்ளதை அப்படியே சொல்லிடுவேன். சாதக பாதங்கள் எதாக இருந்தாலுமே ஒரு புள்ளி விவரத்தோட ஒரு தீர்க்கமாக சொல்லிடுவோம். ஓகே நேர்களே, இப்போ எப்படி சார் இருக்குது கன்னிக்கு எப்படி, சாரி துலாம் ராசிக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம் ராசிக்கு வந்து இந்த குரு பயிற்சி நல்லா தாங்க இருக்குது. பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பயிற்சியுடைய தாக்கம் நல்லா தான் இருக்கும். பணம் அதிகரிக்கும், கையில் காசு பணம் அதிகரிக்கும். வேலை ரீதியாக நீங்கள் வந்து உத்தியோக ரீதியாக நான் முதல் சொன்னதான், உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சிம்மாசனம் கிடைக்கும். சரியா? நல்ல போஸ்டிங்கில் நல்ல ஹை லெவலுக்கு ரீச் ஆவீங்க. அதே புதிய வேலையில் வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கூடுதலாக கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்கும். தொழில் வளர்ச்சி, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி சொத்து பத்து சேர்த்து வைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். குரு துலாம் ராசிக்கு ஆகாத கிரகம் தான். கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவார், உங்களை சோதிச்சு பார்த்து தான் பலன்களை கொடுப்பாரு. அந்த பலன்களும் நீடித்து இருக்கும். ஆரோக்கியம், தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலுமே தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போயிடும் சொல்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. இருந்த போதிலும் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு வந்து ஆறு கூடையவன், ஆறு கூடையவன் 8ஆம் இடத்துல இருந்து வக்கரம் அடைகிறதுனால கொஞ்சம் அந்த இது இருக்கும். சரியா? ஒரு மயக்கம் இருக்க தான் செய்யும். அதுக்கேற்ற மாதிரி உங்களை வந்து தயார்படுத்திக்கோங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. உங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த அந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு நல்ல லெவலுக்கு ரீச் ஆவீங்க. சரியா? அதுதான் பெரிய முக்கியம். ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்த குரு நல்ல பலன்களை கொடுக்கல. அந்த கஷ்டங்கள்லாம் படிப்படியாக குறைந்து இந்த வருங்காலம் வசந்தமாக இருக்குங்க. ஒரு தேக்க நிலை துலாம் ராசிக்கு இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களோட பலன்களும் இருந்துச்சு. நான் அதுக்கு அப்பப்போ வீடியோ போட்டிருக்கிறேன். நானே நிறைய யோகம் போட்டிருக்கிறேன். பத்திர யோகம், மாளவிய யோகம்னு இதுக்கு முன்னாடி உள்ள யோகங்கள்லாம் நிறைய போட்டிருக்கிறேன். அந்த யோகங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாத்த மாதிரி குரு 8ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சு 7ஆம் இடத்தை நோக்கி போகிறது நல்ல சிறப்பு தான். 7ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு என்ன அர்த்தம்? ராசியை பார்க்குறாருன்னு அர்த்தம். ஆள் நல்லா இருப்பீங்க, முக தீட்சணமாக இருப்பீங்க, ஒரு கலை இருக்கும், காரியத்தில் அனுகூலமாக இருக்கும், தானும் மகிழ்ந்து பிறகு மகிழ வைப்பீங்க, குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? நான் சொன்ன மாதிரி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வருமானம், வேலை பார்க்குற இடத்துல வருமானம் உயராமல் இருக்கிறவங்களுக்கு அந்த அடுத்த வருட காலத்தில் நல்ல ஒரு வருமானம் உயரும். கடன் தொழிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, சார் கடன் பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். கடன் பிரச்சனைக்கு வந்து பரிகாரம், தாந்திரிய வழிபாடு எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேலையில் சிவன் கோயிலுக்கு போங்க. சரியா? சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு வாங்க. பிரதோஷ காலத்து அன்னைக்கு தயிர் வாங்கி கொடுங்க சிவனோட அபிஷேகத்துக்கு. அப்புறம் எறும்பு புத்துக்குள்ள அரச மரத்தடியில் உள்ள எறும்பு புத்துகளுக்கு பச்சரிசி, தூள் சக்கரை, எள்ளு போட்ட கலந்த அந்த தீமடத்தை போடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரம் மதியம் 1 to 2 கடன் வாங்கினதை திருப்பி கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கடன் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடுத்து வாங்க முடியாத சூழ்நிலை வரும். அதுபோல் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 Mahalakshmi தாயை கும்பிடுங்க. ஏன்னா கடனை அடைக்கிற கிரகம் 2 தான், செவ்வாயும் சுக்கிரன் தான். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், துலாம் ராசிக்குமே சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் கடன் பட்டவர்கள், கடனால் கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முறையை செயல்படு இந்த செயல்முறையை கடைப்பிடிங்க. சரியா? நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அதை சில சூட்சுமம் தெரிஞ்சு செய்யணும்.
அதான் ரொம்ப முக்கியம். அகலமாக உழுவதை காட்டிலே ஆழமாக உழணும். சரியா? வழிபாடு பண்ணுறதை வந்து டைம் பார்த்து செய்யணும், நேரத்துக்கு செய்யணும். இதுக்கு நிறைய ஒரு பரிகாரம்லாம் இருக்குது. அதை நான் பரிகாரங்கிறது வந்து நான் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நாள் செஞ்சுட்டு அப்படியே விட்டுருவேன் நான், எனக்கு அது வந்து பலன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது பரிகாரம் கிடையாது. இன்றைக்கி அதை வந்து பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. ஒரு புரோகிதத்தை கூட்டு வந்து அவருக்கு ஒரு 10,000 20,000 செலவு பண்ணுறது, அவர் கேட்குற பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறது, ஒரு கூட்டத்தை கூடுறது, அது யாகம் பண்ணுற மாதிரி பண்ணுறது, சத்துரு சம்ஹார பூஜை அப்படின்ட்டு ஒரு பூஜை பண்ணுறது, அதெல்லாம் சும்மா வேஸ்ட். நான் ஓப்பனாக சொல்கிறேன். கிரக நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு உண்டான பலன்கள் நல்லபடியாக இருக்கும். கர்ம பலனை கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசராக இருந்தாலும் சரி, கர்ம பலனை இங்கே கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அது மாதிரி தான் நம்ம கிரகத்தில் நம்ம ஜாதகத்தில் என்ன பலன்கள் இருக்கோ அதை நம்ம சந்திச்சு தான் ஆகணும், அதை அனுபவிச்சு தான் ஆகணும். பட் அதுலேருந்து தற்காத்துக்கிறதுக்கு வந்து இறை வழிபாடு தான். தற்காப்புங்கிறது வந்து இறைவனை சார்ந்து அவனை நம்பி நம்ம போகிறோம். அது வந்து இறைவன் நமக்கு கொடுக்குற ஒரு அற்ப பிரசாதம் தான். அதுக்கு தான் இந்த நான் சொல்கிற வழிபாடு. ஸோ பரிகாரம்னு எதுவுமே கிடையாது இங்கே. பரிகாரம்னு என்ன? இறைவனை வழிபடுற முறையில் சில பரிகாரங்கள், வழிபடுற முறையில் சில பொருட்களை வச்சு கும்பிடுறோம், சில பூஜைகள் பண்ணுறோம், அதுதான் வந்து பரிகாரம் இல்லையா? பரிகாரம் பண்ணி ஒரே நாளில் எனக்கு எல்லாம் முடியும்னா இன்றைக்கி நாட்டில் எவ்வளவோ நடந்து போயிடும். சரியா? இன்றைக்கி பெரிய பெரிய கோடீஸ்வரன்கள், பெரிய பெரிய பணக்காரர்கிட்ட இல்லாத காசா ஒரு 2 புரோகிதரை கூட்டு வந்து ஜோசிக்காரங்கிட்ட கேட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. பட் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, இங்கே எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. சரியா? உதாரணம் நிறைய சொல்லலாம், உதாரணம் சொல்லிகிட்டே இருக்கலாம். சரியா? பெரிய பெரிய ஜாமாவெல்லாம் இன்றைக்கி வந்து மண்ணை கவி கிடக்குறாங்க. சரியா? எலெக்ஷனில் எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய ஜாமாவெல்லாம் தோற்று போயிட்டாங்க. சரியா? நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்கவுங்களுக்கு அந்த விதிப்பயனை வந்து தவிர்க்க முடியாது. அதனால் நேரம் காலம் அறிந்து அந்த வழிபாடு பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். சில காரியங்களை தொடர்ந்து பண்ணோம்னா நமக்கு பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். சரியா? ஒரே நாளில் ஓவர் நைட்டில் எந்த பிரச்சனையும் தீர போகிறது கிடையாது. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது இயலாத காரியம். நான் அப்படின்னு சொல்லவும் மாட்டேன், அப்படிலாம் நடக்கும்னு சொல்லவும் மாட்டேன். நடக்கவும் நடக்காது, யாருக்கும் நடக்காது. சரியா நேர்களே? திடீர் மேஜிக்கெல்லாம் யாருக்குமே நடக்காது. திடீர் மேஜிக்கில் ஒரு காரியம் நடக்குன்னா அது ஆல்ரெடி ஃபிக்ஸடாக இருந்திருக்கும், இறைவனுடைய கட்டளைக்கு உட்பட்டு இருக்கும். அந்த நேரங்கள் வரும்போது அந்த கட்டு அவிழ்க்கப்பட்டு அது நடந்திருக்கும். அதுக்கும் இறைவனுடைய அனுக்கிரகம் வேணும், இறைவனுடைய கட்டளை, அந்த ஆண்டவனுடைய கட்டளை கிடைக்கணும். சரி நேர்களே, அதனால இந்த கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க நான் சொன்ன நேரத்தில் அந்த கடனை தீர்க்கிறது வழிபாருங்க, அந்த வழிபாடு பண்ணுங்க. சின்ன சின்ன காரியங்களை தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்ய செய்ய தான் பலன்கள் கிடைக்கும். ஓகே. அதுபோக வந்து குடும்பத்தில் கஷ்டம் இருக்காது, திருமண உறவு, காதல் உள்ள சிக்கல்லாம் சரியாக போயிடும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சரியா? ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் பயந்து பயந்து முடிவு எடுத்துட்டு இருந்தீங்க, அந்த பயமெல்லாம் சரியாக போய் நல்ல ஒரு சூழல் வரும். குரு பெயர்ச்சி நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் துலாம் ராசினியர் கொடுக்குதுங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சரியா? வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், அது நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரியா?
சிறப்பாக இருக்குது. சிவன் வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டு தட்சிணாமூர்த்தி கும்பிடுங்க. மாதம் ஒரு நாள் போங்க, கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானம் நல்லா இருக்குது. மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். தொழிலையும் நல்ல லாபம் இருக்கும். அரசு உத்தியோகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். தகப்பனார் வழி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள், தகப்பன் வழி வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். தகப்பன் வழியில் வருகிற தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? அப்பா வழியில் அப்பா சம்மந்தப்பட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். அதை குரு வந்து நல்லபடியாக கொடுப்பாருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன். அடுத்து வந்து யோகமுள்ள நாட்கள் போடுறேன் நான். சரியா? அந்த அக்டோபர் இன்றைக்கி 2 ஆயிடுச்சு. இந்த அக்டோபர் மாதம் யோகமுள்ள நாட்கள் என்ன, மற்ற நாட்களில் என்ன வழிபாடு பண்ணணும். தினமும் ஒரு சின்ன பூஜை பண்ணணும் வீட்டில். பூஜைன்னா என்ன, பெருசாலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புஷ்பங்கள் பூக்களை வாங்கி கொஞ்சம் 2 மூணு கதமாக வாங்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி சாமிக்கு போட்டு பத்தி சூடம் காட்டினாலே போதும். சின்ன நைவேத்தியம் கல்கண்டு வச்சுக்கலாம், ஒரு கிண்டியில் தண்ணியை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இறைவனுக்கு சின்ன பூஜை ரூமில் பண்ணிடலாம். அதை வந்து நீங்கள் யார் வேணாலும் பண்ணலாம். குடும்பத்தில் குடும்ப தலைவனும் பண்ணலாம், குடும்ப தலைவியும் பண்ணலாம். எல்லோரும் நினச்சிக்கிட்டு சாமியை கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். அப்பொழுது வந்து அன்றைய தினம் எந்த தெய்வத்தை வணங்கணும்னு நான் சொல்கிறேன். நான் அந்த தெய்வத்தை வணங்கினீங்கன்னா அன்றைய பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் நட்சத்திர ரீதியாக நான் சொல்லுவேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அணுக்கிற தெய்வத்தை வந்து வணங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அனுகூலம் கூடுதலாக இருக்கும். அந்த அணுக்கிற தெய்வ வழிபாடை வந்து அடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுபோக அதிர்ஷ்ட நாட்களையும் சொல்கிறேன். அதிர்ஷ்ட நாட்களும் அணுக்கிற தெய்வத்துடைய அணுக்கிற தெய்வம் என்னைக்கு, அந்த நாட்கள் என்ன, அதை சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஓகே நேயர்களே, இன்றைய இரவு சூரிய கிரகணம். இந்த வீடியோ அதுக்கு முன்னாடியே கிடச்சிரும். ஏற்கனவே சூரிய கிரகணத்துக்கு வீடியோ போட்டிருக்கிறேன், அதுபடி நடந்துக்கோங்க. உங்கள் ராசியில் சுவாதி நட்சத்திரம் நாளைக்கு வந்து 3ஆம் தேதி காலையில் கோயிலுக்கு போய்ட்டு வந்துருங்க. விநாயகர் கோயிலுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போய் விளக்கு போட்டு வந்துருங்க. மற்றபடி சித்திரை விசாகத்துக்கு பிரச்சனை இல்லை. சுவாதி நட்சத்திரம் மட்டும் அந்த தோஷத்தில் இருக்கிறதுனால தோஷம் சம்மந்தப்படுது. அதனால் அதுக்கு வந்து தோஷ நிவர்த்தி உண்டு. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.